எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு சந்தோஷமான நாள். இன்றைக்கு செப்டம்பர் 4ஆம் தேதி என்னுடைய அன்பு மகன் Paul Dhinakaran, நீங்கள் எல்லாரும் அன்போடு அழைக்கிற டாக்டர் பால் தினகரனுக்கு பிறந்த நாள். 1962ஆம் வருஷம் செப்டம்பர் 4ஆம் தேதி அவர் பிறந்த தினம். இந்த நாளிலே என்னுடைய மனதிலே பல கவலைகள் இருந்தது. என்ன ஆகுமோ ஏனென்றால் அதற்கு முந்தின சில வருஷங்கள் கடினமான கசப்பான அனுபவங்களை நான் பெற்றிருக்கிறேன். திருமணம் சந்தோஷமாக நடந்தது சகோதரன் dhinakaran அவர்களுடன். ஆனால் அதன் பிறகு முதல் குழந்தை 3 மாதத்திலே கர்ப்பச்சிதைவு. இரண்டாவது கர்ப்பம் தரித்த பொழுது முழுவதுமாக பிறந்த நிலைமையில், அதாவது ஒரு 10 மாதம் சுமந்து குழந்தை பிறக்கப் போகிறது என்று குடும்பத்தார் எல்லாரும் காத்திருந்த வேளையிலே அந்த குழந்தை வயிற்றிலேயே இறந்து பிறந்தது. இந்த 2 சம்பவங்களுக்கு பிறகு என்னுடைய மனம் உடைந்து போனது. எனக்கு என்ன ஆகுமோ, குழந்தை பிறக்குமோ, இல்லாதவளாய் போய்விடுவேனோ, வீண் பேச்சுகளுக்கெல்லாம் ஆளாகி விடுவேனோ என்றெல்லாம் கவலை இருந்தது. இந்த கவலையின் நிமித்தமாக கர்த்தர் எனக்கு எப்படி செய்தார் என்பதை தொடர்ந்து நீங்கள் கேட்க நானும் பேசப்போகிறேன். கேட்போமா? எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, என்னுடைய கசப்பான ஆரம்ப வாழ்வை கேட்டீர்கள் அல்லவா? அதன் பிறகு ஆண்டவர் அப்படியே விட்டுவிடவில்லை. கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான் என்று வேதம் சொல்லுகிறபடி என்ன நடந்தது தெரியுமா? 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதில் என்ன சொல்லுகிறது? நீ தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. குழந்தை பிறந்த பொழுது எனக்கு ஒரே கலக்கம், பிறந்து விட்டது. அந்த டாக்டர் மாடத்தில் கேட்டேன், அம்மா என் குழந்தை உயிரோடு இருக்கிறதா? அதற்கு முன்னதாக இறந்து போன குழந்தையை பெற்றெடுத்தேனே, இப்பொழுது உயிரோடு இருக்கிறதா? அப்பொழுது அந்த அம்மா சொன்னார்கள், ஏன் ஸ்டெல்லா அப்படி சொல்லுகிறாய்? அழகான அருமையான ஆண்மகனை பெற்றிருக்கிறாய் என்று சொன்னார்கள். எத்தனை சந்தோஷம் தெரியுமா? என் குடும்பத்தார் எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். அந்த விதமாக இந்த மகனை ஆண்டவர் பாருங்க, 1 பேதுரு 2:9 அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, நீ தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. அந்த குழந்தை பிறந்த பொழுது சாதாரண குழந்தையாக எனக்கு கொடுக்கவில்லை. நான் கண்ணீர் விட்டதுக்கு பதிலாக அருமையான பாலகனை கொடுத்தார். நீட்டமாக இருப்பான், வெள்ளை வெளேர் என்று அழகான ஒரு குழந்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். அடுத்தது அவன் எப்படி இருப்பான்? அவன் ராஜரீகமான ஆசாரிய கூட்டம். ஆசாரிய கூட்டம்னா தேவனுக்கு உழைக்கிற கூட்டம், வேலை செய்கிற கூட்டம். அப்படிப்பட்ட கூட்டத்திலே ஒருவனாக என் மகனை ஆண்டவர் தெரிந்து கொடுத்து அப்படிப்பட்ட மகனை கொடுத்தார். மூன்றாவதாக அவனை எப்படி தெரிந்து கொண்டார்? பரிசுத்த ஜாதி.
ஹோலி நேஷன், என்ன அருமையான அழைப்பு பாருங்க, பரிசுத்த ஜாதி. அதோடு கூட நான்காவது கர்த்தருக்கு சொந்தமான ஜனம். அவன் ஆண்டவருக்கு சொந்தமாக தன்னை அர்ப்பணிக்கும்படி ஆண்டவர் செய்தார். முழுவதுமாக தேவனுக்கென்று தன் வாழ்வை அர்ப்பணிக்கவும் கர்த்தருக்கென்று இன்று வரை இனிமேலும் கடைசி முடிவு பரியந்தம் அவருக்காக உழைக்கும் ஒரு மகனாக அவர் தெரிந்து கொண்டார். எவ்வளவு சந்தோஷம்! இப்படிப்பட்ட மகனை கொடுத்ததற்காக இந்த தாயாகிய நான் அவனுக்காக பெருமைப்படுகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். நீங்களும் என்னோடு சேர்ந்து செலுத்துங்கள். உங்களுடைய காரியங்களிலும் கர்த்தர் அப்படியே உங்களுடைய கண்ணீர் யாவையும் துடைத்து உங்களுக்கு பிள்ளைகளை அப்படிப்பட்ட ஆசீர்வாதமான பிள்ளைகளை கொடுப்பார். இவ்வாறு தெரிந்து கொள்ளப்பட்ட என் மகன் பாருங்கள், எப்படி ஆண்டவருக்கு அற்புதமான ஒரு பாத்திரமாக மாறினான் என்பதை குறித்து நான் சற்று விளக்கமாக சொல்லப்போகிறேன். முதலாவது பாருங்க, சங்கீதம் 143 3ஆம் வசனம் சொல்லுகிறது, சத்ருவாகிய பிசாசு பாருங்க, அவன் என்ன செய்கிறானா, ஆத்துமாவை தொடர்ந்து இருளில் இருக்க பண்ணுகிறான். அப்படித்தான் செய்கிறான் பாருங்க. ஆதாம் ஏவாள் எப்படி அழைப்பு, என்ன அழகான அழைப்பு! சுற்றிலும் மரங்கள், அழகான மரங்கள் எல்லாம் இருந்தது, ஆண்டவருடைய பிரசன்னம் இருந்தது. ஆனால் பிசாசு வந்து அவங்களை இருளிலே அழைத்து சென்றான். பாருங்க அந்த பழத்தை என்ன அழகாக இருக்கு. அழகான சோதனைகள் பல கொடுத்து அவர்களை இருளில் இருக்க பண்ணினார். அவர்கள் இழந்து போனார்கள். ஆனால் என்னுடைய மகனுக்கு என்ன நடந்தது பாருங்க. அவனையும் பிசாசானவன் சில காலம் இருளில் இருக்க பண்ணினான். படிப்பிலே குறைவு, சரீரத்தில் பற்பல விதமான வியாதிகள், பலவிதமான வேதனை தரும் காரியங்கள், ஊழியக்காரனாக மாறுவானோ என்ற சந்தேகத்திற்குரிய பல காரியங்கள் நடந்தது, மாற்றி மாற்றி நடந்தது. அப்பொழுது நாங்கள் மனம் விட்டு கதறினோம். நானும் அவருடைய தகப்பனாரும் கதறினோம். ஒரு நாள் ஆண்டவர் என்னோடு பேசினார், நீ அவனுக்காக முழு நாளும் உபவாசம் இருந்து பிரார்த்தனை செய்கின்ற ஒரு எண்ணத்தை எனக்கு கொடுத்தார். பாருங்க, அதுக்கு பிறகு நான் ஒரு நாள் என்ன சொன்னேன், வீட்டில் என்னுடைய கணவருக்கு ஆஃபீஸ் வேலை, மற்ற வேலை, என்னுடைய மாமனார் வயதானவர்கள், ஆகவே நீங்கள் எல்லாம் உபவாசம் பண்ணாதீங்க, நான் உபவாசத்தை ஜெபிக்கிறேன் என்று சொல்லி செவ்வாய்க்கிழமை தேர்ந்தெடுத்தேன். 9 மணிக்குள்ளே என்னுடைய வீட்டு சமையல் அதை அவ்வளவும் செய்து முடித்துட்டு, டேபிளில் சாப்பாடெல்லாம் ரெடியாக வைத்துட்டு என்னுடைய மாமனார்கிட்ட சொல்லிவிட்டு கணவர் ஆஃபீஸ்க்கு போய்விட்டார். நான் தனியாக அறைக்கு போனேன். ஒரு இடத்துக்கு, எங்கள் வீட்டில் இருந்தால் ஃபோன் கால் வரும், பேச முடியாது என்று இன்னொரு இடத்திற்கு போனேன். அந்த இடத்துல போய் நான் காலையிலிருந்து 9:30 மணியிலேருந்து 5:30 மணி வரை அவனுக்காக மட்டும், நல்லா கவனிங்க, சில நேரம் எல்லாத்தையும் குழப்பி கொள்வாங்க. அதுவும் முழு நேரம் ஜெபம் பண்ண மாட்டான், கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிட்டு மீதி நேரம்ல மற்ற காரியங்கள் பார்ப்பார். உபவாசத்தோடு உங்களுக்கு காரியங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் அதற்கு எதிர்த்து நின்று போராட வேண்டும்.
நாள் முழுவதும் 9:30 மணியிலிருந்து 5:30 மணி வரை கருத்தாய் ஜெபம் பண்ணுவேன். வேதம் வாசித்து கண்ணீரோடு ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரிடத்தில் கேட்பேன். கடைசி ஒரு மணி நேரம் அவருக்கு நன்றி செலுத்துவேன். என் ஜெபத்தையெல்லாம் நீர் கேட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று நன்றி செலுத்துவேன். இப்படியாக கருத்தாய் ஜெபம் பண்ணி வந்தேன். ஒரு வாரம் கடந்தது, 2 வாரம் கடந்தது, 3 வாரம் கடந்தது. கர்த்தர் அற்புதம் செய்தார். ஒரு நாளிலே ஒரு கூட்டத்திலே அவன் ரட்சிக்கப்படாதவனாக, ஆண்டவரை வெறுக்கிறவனாக, ஆண்டவருடைய காரியங்களை விரும்பாதவனாக என்னோடு ஒரு கூட்டத்திற்கு வந்தான். அதே கூட்டத்திலே அவருடைய தகப்பனார் பேசிய வார்த்தையை சரியாக கேட்க மாட்டான், இப்படி திருப்பி கொள்ளுவான். ஆனால் அன்றைக்கு அந்த வார்த்தை அவனோடு பேசியது. கர்த்தர் தம்முடைய வார்த்தையை கனப்படுத்துகிற தேவன். தேவனுடைய ஊழியர் பேசும் பொழுது அந்த வார்த்தை அவனுடைய இருதயத்தை தொட்டது. பெரிய அற்புதம். எல்லாரும் ஜெபம் பண்ணிக்கொண்டு என்னுடைய கணவரிடத்துல போன பிறகு அவன் முழங்கால் படியிட்டான். தகப்பன் இடத்துல முழங்கால் படியிட்டான். தன் பாவங்களுக்காக, தன் குறைவுகளுக்காக, தன் வாழ்வின் எல்லா இருளும் நீங்க வேண்டும் என்று கண்ணீர் விட்டு அழுது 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 ஜெபம் பண்ணினான். அன்றைக்கு கர்த்தர் அவன் இருதயத்தை மாற்றினார். எல்லாவற்றுக்கும் மேலாக அவனை எங்களுக்கு ஆவிக்குரிய மகனாக, கர்த்தருடைய மகனாக, கர்த்தருடைய பிள்ளையாக முற்றிலும் மாற்றினார். அழகான ஒரு வாழ்க்கையை 17வது வயதில் அவனுக்கு கொடுத்தார். அதன் பிறகு பழைய வாழ்க்கைகள் எல்லாம் மறைந்தது. பாடத்திலே முதல் வந்தான், டிகிரிக்கு மேல் டிகிரி. ஆண்டவர் எல்லாவற்றிலும் பிள்ளைக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். 17வது வருஷம் ஊழியத்திலே தன் தகப்பனோடு அவன் ஒப்புவித்தான். எனக்கு அருமையானவர்களே, இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்த ஆண்டவர் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? இந்த நன்னாளிலே உங்களுக்காக நான் வேண்டுதல் செய்ய போகிறேன். யார் யார் உங்கள் பிள்ளைகளுக்காக கண்ணீரோடு ஜெபிக்கிறீர்களோ, இன்றைக்கு அதே ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறது. விசுவாசிக்கிறீர்களா? இத்தனை ஆண்டுகள் செவ்வாய்க்கிழமை உபவாச ஜெபத்தை தொடர்ந்து நான் பண்ணி கொண்டு வருகிறேன். அதன் மூலமாய் குடும்பத்திலும் ஊழியத்திலும் பிள்ளைகள் வாழ்க்கையிலும் மற்றவர்கள் வாழ்க்கையிலும் எவ்வளவு ஆசீர்வாதம் தெரியுமா? அதே ஆசீர்வாதத்தை இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறார். நீங்களும் என்னோடு சேர்ந்து உபவாசித்து உங்கள் கண்ணீரை துடைக்கும்படி வேண்டுதல் செய்யுங்கள். கர்த்தர் நிச்சயம் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வார். இப்படிப்பட்ட மாறுதலை கொடுத்த ஆண்டவர் அவனை எப்படி மாற்றினார் தெரியுமா? ரோமர் 9:23 நம்ம என்ன வாசிக்கிறோம்? தேவன் தமது மகிமைக்காக எத்தனமாக்கப்பட்ட கிருபா பாத்திரம். இந்த வார்த்தைகளை நன்றாய் கவனிங்கள். இந்த நாளிலே, அருமையான மகனுடைய பிறந்த நாளிலே இந்த காரியங்களை தியானிக்கும் பொழுது உங்களுடைய பிள்ளைகள் இப்படி மாறுவார்கள் என்று விசுவாசத்தோடு கேளுங்கள். உங்களுடைய பிள்ளைகள் மட்டுமல்ல, குடும்பத்தின் மக்கள் யாராலும் சரி, ஒரு கிருபா பாத்திரமாக இன்றைக்கு மாறுகிற நாள். விசுவாசத்தோடு கேளுங்கள், நிச்சயம் அதை பெறுவீர்கள். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை பெறுவீர்கள். பாருங்க, கிருபா பாத்திரமாக உன்னை அழைத்திருக்கிறார். தேவனுடைய அளவற்ற கிருபை அவன் மேல் பெருகியது. ஏசாயா 60ஆம் அதிகாரம் 1-3 வரை வாசித்து பாருங்கள். நான் வாசிக்கிறேன். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. பாருங்க, சவுல் பவுலாக மாறினான். சவுல் பயங்கரமான கேட்டின் புத்திரனாக ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்த பொழுது ஆண்டவர் அங்கே வந்து, சவுலே சவுலே, எவ்வளவு நாள் என்னை துன்பப்படுத்த போகிறாய் என்று கேட்ட பொழுது அவன், ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன். இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் கேளுங்க. கெட்டுப்போன வழியில் நடக்கிற பிள்ளைகளே கேளுங்க, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன். கணவன்மாரை கேளுங்க, மனைவிமாரை கேளுங்க, யார் யார் கெட்டு போயிருக்கிறீங்களோ கேளுங்க. கர்த்தர் இப்போ உங்கள் வாழ்க்கையில் பிரகாசத்தை கட்டளையிடுவார். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. பாருங்க, சவுல் வாழ்க்கை பவுலாக மாறினான். பவுல் எப்படிப்பட்ட ஊழியன் பாருங்க, எல்லாவற்றிலும் சிறந்த ஊழியன், எவ்வளோ பேருக்கு ஆசீர்வாதமான ஊழியனாக மாறினான். அதே போல இன்றைக்கு எழும்பி பிரகாசிக்கும்படியான கிருபையை கர்த்தர் உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் குடும்பத்தில் யார் யாருக்காக கண்ணீரோடு ஜெபிக்கிறீர்களோ, அநேகர் செவ்வாய்க்கிழமை உபவாச நாளில் அவர்களும் சேர்ந்து ஜெபிக்கிறார்கள், பெற்றோர் ஜெபிக்கிறார்கள், மனைவிமார் ஜெபிக்கிறார்கள், நாங்களும் உங்களோடு சேர்ந்து ஜெபிக்கிறோம். 9:30 5:30 நம்ம எல்லாரும் சேர்ந்து இணைந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அந்த பிள்ளைகள் அல்லது நம்முடைய கணவர்மாரோ அல்லது மனைவிமாரோ யார் யார் கெட்டு போயிருக்கிறார்களோ குடும்பத்தில், அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் என்ன செய்வார்? எழும்பி பிரகாசிக்க செய்வார், தலைகளை மாற்றுவார். என்னுடைய அன்பு மகன் தலைகளை மாற்றினான். Paul Dhinakaran ஊழியக்காரனாக மாறினான். முதல் முதல் 17 வயசுல ஊழியத்துக்கு போகும்பொழுது நம்ப முடியல. எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவுக்கு லீவு கிடைக்கல, நான் தான் பிரசங்கம் பண்ண போகிறேன், மக்கள் நம்பலை. ஆனால் அவன் பேசும் பொழுது கர்த்தருடைய வல்லமை விளங்கினதை பார்த்து ஜனங்க ஆச்சரியப்பட்டாங்க. உண்மையாகவே ஆண்டவர் இந்த மகன் மேலே தம்முடைய வல்லமையை அனுப்பியிருக்கிறார் என்று விசுவாசித்தார்கள். அதன் பிறகு தகப்பனோடு சேர்ந்து அவருக்கு இங்கிலீஷில் பேசினா மொழிபெயர்ப்பதிலும் மற்ற காரியங்களிலும் அற்புதமான விதத்தில் பாட்டு பாடும் பொழுது அவன் தகப்பனோடு சேர்ந்து பாட ஆரம்பித்தான். இப்படி சின்ன வாலிப வயதில் வைராக்கியத்தோடு ஊழியம் செய்தான், கர்த்தருக்கென்று ஊழியம் செய்தான். இந்த ஆஃபீஸ் வேலையெல்லாம் பார்க்கும் பொழுது எல்லாரும் சொல்லுவாங்க, அம்மாவோடு சேர்ந்து செய் என்று சொல்லுவாங்க. அவனுக்கு இல்லை இல்லை, நான் தனியாக எல்லாவற்றையும் பார்த்து கொள்வேன்னு சொல்லுவான். அப்படி ஒரு வைராக்கியத்தை கொடுத்த சின்ன வயதில் எழும்பி பிரகாசிக்கும் கிருபையை கொடுத்த 17 வயதில். இன்றைக்கு பாருங்கள், ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளோ பேருக்கு ஆறுதல், எவ்வளோ பிள்ளைகளுக்கு ஆறுதல், எவ்வளோ படிக்கிற பிள்ளைகளுக்கு ஆறுதல், கல்லூரி மூலமாக எவ்வளவு பிள்ளைகளுக்கு ஆறுதல், இன்னும் சுகமில்லாத கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்கு சீஷா மூலம் ஆறுதல், இயேசு அழைக்கிற ஊழியத்தில் எவ்வளோ பேர் ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் மகன் வாழ்க்கையை அர்ப்பணித்தது. எனக்கு அருமையான வாலிப பிள்ளைகளே, இந்த நன்னாளிலே உங்களை எல்லாரையும் நான் கேட்கிறேன். அவனுக்கு மட்டும் இல்லை தாயாக, உங்களுக்கும் தாயாக நான் கேட்கிறேன். என் பிள்ளை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஏற்றுக்கொள்வீர்களா?
மோசமான உலக வாழ்க்கையை தேடி அலையாதீருங்கள், கெட்ட நண்பர்களோடு அலையாதிருங்கள். Paul Dhinakaran எப்படி மறுரூபப்பட்டாரோ அதே போல் ஒப்பு கொடுங்க. இந்த நேரத்தில் ஒப்பு கொடுங்க. பாருங்கள், எழும்பி பிரகாசிக்கும் பொழுது என்ன நடக்கும்? சவுல் பவுலானது போல, கர்த்தருடைய வல்லமையால் நிரம்பினது போல உங்களுடைய வாழ்க்கை நிரம்பும். என்னுடைய மகனை கர்த்தர் அப்படி நிரப்பினார். இன்றைக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆறுதலின் மகனாக, அபிஷேகத்தால் நிறைந்த மகனாக எவ்வளோ ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறான். அது மட்டுமல்ல, நான் மிகவும் சந்தோஷத்தோடு சொல்லுகிற ஒரு காரியம், அவனுடைய தாய் 87 வயது சென்ற தாய், அவனுடைய எல்லா ஊழியங்கள் மத்தியிலேயும் அன்போடு பேசி என் காரியங்களையெல்லாம் எனக்கு கேட்டு, என்னை நான் படுக்கும் பொழுது அம்மா சந்தோஷமாக படுத்துங்கம்மா, குட் நைட்மா என்று சொல்லிக்கொண்டு கதவெல்லாம் பூட்டி எனக்கு உதவி செய்து அவ்வளோ அன்பு காண்பிக்கிற ஒரு மகனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட பிள்ளையை கர்த்தர் உங்களுக்கும் கொடுப்பார். இந்த நன்னாளிலே சந்தோஷத்தை கொடுத்த ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரே இதை செய்தார். அவருக்கே சகல மகிமையும் துதியும் கன மகிமையும் உண்டாவதாக. எங்கள் அருமை தகப்பனே, எனக்கு கொடுத்த இந்த சந்தோஷத்துக்காக, ஆறுதலுக்காக, ஆசீர்வாதத்திற்காக உம்முடைய பிள்ளைகளோடு சேர்ந்து என் மகனுடைய வாழ்க்கைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளிலே சுவாமி நீரே இதை செய்தீர் என்று உம்மை வாழ்த்துகிறேன், போற்றுகிறேன், மகிமைப்படுத்துகிறேன்ப்பா. ஆண்டவர், உம்மையல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது சுவாமி. நீரே சர்வ வல்லமுள்ள தேவன். யாரையும் எந்த இருதயத்தையும் எந்த கடின இருதயத்தையும் உடைத்து ஆசீர்வாதத்தால் நிரப்புகிற தேவன். இன்றைக்கும் என்னுடைய மகனுடைய வாழ்க்கையில் என்ன அற்புதம் செய்து 17 வயது முதல் இன்று வரை ஆண்டவரே எவ்வளவு ஆச்சரியம், எவ்வளவு ஆச்சரியம், எவ்வளவு ஆச்சரியம், எவ்வளவு பெரிய காரியம் கர்த்தருக்கென்று எழும்பி நிற்க ஆண்டவரே என்னை எவ்வளவு பாடுகள். தகப்பனை இறந்த பொழுது உலகமெல்லாம் கேட்டது என்ன நடக்க போகிறது இயேசு அழைக்கிற ஊழியத்துக்கு என்று. ஆண்டவரே, ஆனாலும் உம்முடைய மகனோ உம்முடைய பாதத்திலே மணிக்கணக்காய் காத்திருந்து ஆண்டவரே நான் என்ன சித்தமாக இருக்கிறேன் என்று சவுல் பவுலாகும் பொழுது கேட்டது போல அவன் தன்னை அர்ப்பணித்த பொழுது இந்த ஊழியத்தின் பொறுப்புகளை எல்லாம் அழகாய் நடத்தி கொடுத்தீர். இன்று வரை நடத்தி வருகிறீர். உம்முடைய மகனுடைய பிறந்த நாளில் இந்த நல்ல காரியங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். தகப்பனே, நீரே சகல துதிக்கும் சகல கனத்துக்கும் சகல மகிமைக்கும் பாத்திரமானவர். இப்பொழுதும் நாங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு உம்முடைய மகனுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. உம்முடைய ஆணி பாய்ந்த அன்பு கரங்களை அவன் மீது வையும் அப்பா, ஆசீர்வதியும். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய வேதனையை கூட்டார் என்ற வசனத்தின்படி ஆண்டவர் வேதனைகள் வேண்டாம், எந்த ஊழியத்திலும் கஷ்டங்கள் வேண்டாம், துன்பம் வேண்டாம். ஆண்டவரே நீர்தாமே உம்முடைய மகனுக்கு முன்னாலே சென்று பிறகாலே காக்கிறவராய் சுகத்தோடு பலத்தோடு காத்துக்கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.